கொழுப்புகள் எல்லாம் என்ன செய்யணும், கொஞ்சம் கொஞ்சம் கரையணும். இந்த ஒரு மாசத்துல இந்த உடல் அப்படி ஒரு அளவுக்கு அப்படி லேசாகி போய் நம்ம நம்ம வைத்த நம்மளே தூக்க முடியாம இருந்தவன் அந்த நிலையிலிருந்து ஒரு பெரிய மாற்றம் எப்ப வரும், நோன்புல வருது. ஒரு வருஷத்துக்கு அப்படி குறைச்சிக்கிட்டோம்னு சொன்னா பதினோரு மாசத்துக்கு நார்மலான உடம்பு. இதுக்காக நோன்பு கடமையாக்கப்படாத விளங்கிக்கிறேன். நோன்பு கடமையாக்குனது வந்து பட்டினி போட்டு உடம்பை மெலிய வைக்கிறதுக்குன்னு விளங்கிக்கிற கூடாது. அது இறையச்சத்துக்கு தான். இறையச்சத்துக்கு அல்லாஹ் தரக்கூடிய ஒன்று. அதுல வேற வேற விஷயங்கள் கிடைக்குமா இல்லையா? அழுக்கு அழுக்கு போறதுக்காக சோப்பு போட்டு குளிச்சாலும் வாசனையும் கூட சேர்ந்து கிடைக்கும்ல. அது மாதிரி தான் அழுக்கு போறதுக்கு தான் சோப்பு போடுறோம். அதுல ஒரு வாசம் இருக்கா இல்லையா? அரிசினால வாசனை, துணிக்கு போடுற சோப்புல கூட ஒரு வாசத்தை சேர்க்கிறானா இல்லையா? அந்த மாதிரி அல்லாஹ் தர்றது வந்து நோன்பு வந்து ட்ரைனிங், மறுமைக்கு ட்ரைனிங், இறையச்சத்துக்கு ட்ரைனிங். அதுல என்ன கிடைக்கிறது? நம்ம உடல்ல உள்ள சில கழிவுகள் எல்லாம், கூடுதலாக சேர்ந்த கொழுப்புகள் எல்லாம் கரைந்து நம்ம உடல் ஆரோக்கியம் பெறுவதற்கு அது என்னவா இருக்கிறது, துணையாக இருக்கிறது என்று நம்ம சொல்லல, மருத்துவர்கள் ஆய்வு செய்து இது மாதிரியான ஒரு பயிற்சி எதுவும் எதுவும் தொடாம ஒரு பயிற்சி எடுப்பதன் மூலமாக அந்த உடம்பு வந்து நமக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நம்ம உடம்புல ஏற்கனவே சேர்க்கப்பட்டிருக்கிற எக்ஸ்ட்ராவா அதை கரைப்பதன் மூலமாக அது சரி செய்கிறது. அப்ப அதனால ஒரு ஆரோக்கியம் கிடைக்கிறது, அதுல ஒரு சுகாதாரம் கிடைக்கிறது. இது ஒரு மேட்டராச்சு. அடுத்து என்ன விஷயம்னு கேட்டா, சில தீமைகளை நம்மால் விட முடியாத நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது ஏதோ ஒரு தீமைக்கு புகைப்பிடித்தல், கஞ்சா குடித்தல், தண்ணி அடிக்கிறது, சூதாடுதல், இது மாதிரியான சில கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அவங்க ஒரு அடிமை ஆயிருவாங்க. ஆனால் அவங்க வந்து விடணும்னு நினைக்குவாங்க. அடிமை விடணும்னு நினைக்காதவனுக்கு பிரச்சனை இல்லை, அவனுக்கு எந்த ட்ரைனிங்கும் வேலை செய்யாது. அது யாருக்கு ட்ரைனிங்? அது யாரு நான் நல்லவன் ஆகணும்னு விளங்கி வர்றான் அவனுக்கு தானே ஒரு ஆன்மீக பாட்டை காட்ட முடியும். நான் குடிச்சுக்கிட்டே தான் இருப்பேன், அவனை போய் ஒண்ணும் பண்ண இயலாது. ஒருத்தன் வந்து குடிக்கிறான், தப்புன்னு அவனுக்கு தெரியுது, தெரியாம பழவிட்டோம் சின்ன வயசுல, இது வந்து எப்படியாவது ரிலீஸ் ஆகணும்னு நினைக்கிறான். ஆனால் அவனுக்கு முடிய மாட்டேங்குது, நினைக்கிறான் முடியல. புகை பிடிக்கிறான், தப்பு இது, இதனால நம்ம கேடு, பொண்டாட்டி கேடு, எனக்கு கேடு, காசு கேடு, எல்லா சமுதாயத்துக்கு கேடு, ஊருக்கு கேடு, நாட்டுக்கு கேடு, இப்படின்னு அவனுக்கு நல்லா தெரிகிறது. தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறான், என்னங்க செய்யற, விடத்தாங்க நினைக்கிற, முடியலைங்க, அதை தவிர்க்கவே ஏறல அப்படின்னு சொல்றான் பாருங்க. அதான் என்னால் முடியாது என்று மனிதன் வந்து வெக்ஸாகி போயிடுறான், முடியுமா என்னால அப்படின்னு சொல்லி. அவனுக்கு முதல்ல ஊட்ட வேண்டியது என்னன்னு கேட்டா, புகை பிடிக்காதுன்னு சொல்வதனால் எந்த ஒரு பயனும் அவனுக்கு ஏற்படாது. அவனுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய முதல் பாடம் என்ன? அடை, மனிதன் நினைத்தால் எதையும் விட முடியும், எதையும் நிறுத்த முடியும். அப்படிதான் நீ படைக்கப்பட்டிருக்கிற. முதல் மன வலிமையை உண்டாக்கும். Islam என்ன சொல்லுது? அடே, புகையை விட சோறு முக்கியமானது இல்லையா? அதை விட்றா பாடுறா, விட வச்சு காட்டினா இல்லையா? அதையே விட்டுவிட்டு அப்புறம் என்ன இருந்த பெரிய மேட்ரு? அப்ப நீ நினைத்தால் உன்னால் முடியுங்கிற தன்னம்பிக்கையை முத உண்டாக்கணும். தீமையில மூழ்கி இருக்கிறவனுக்கு சொல்லணும், நீ தப்பா நினைக்கிற, நம்மால் முடியாது என்று நினைப்பது அது போலி. உனக்கு முடியக்கூடியதை நீனா முடியாது என்று நினைக்கிறாய். உனக்கு முடியும், கீழே கிடக்கிற ஒரு பொருளை உனக்கு தூக்க முடியும், தூக்க முடியாது, இது எனக்கு முடியாது, இது எப்படி நான் தூக்குவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே நீ தூக்காம இருந்துடுற. முதல்ல அதுக்கு என்ன செய்யணும்? உனக்கு அந்த எண்ணத்தை மாத்தணும், மனசுல வலிமையை உண்டாக்கணும். அப்ப Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, அந்த நோன்பு என்ற ஒரு வணக்கத்துக்கு வணக்கமாகவும் போயிடுது. பிளஸ் என்ன ஆகுதுன்னு கேட்டா, சில காரியங்கள் எனக்கு முடியாது என்று நம்ம மன ரீதியாக பின்தங்குவோமே, அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை தூக்கி எறிஞ்சு முடியும், சோத்தையும் தியாகம் பண்ணுவேன். தண்ணி இல்லாம இருக்க முடியுமா? சோறையாவது தியாகம் ஒருத்தன் பண்ணிடுவான், உணவை. தண்ணியை தியாகம் பண்ண இயலுமா? அடே, தண்ணிங்கிறது நீ புகைக்கு அடிமையா இருக்கிற, அதை விட தேவையானது தண்ணி. நீ வேற சாராயத்துக்கு அடிமையா இருக்கிறிய, அதை விட தேவையானது தண்ணி. அதை குடிக்காம இருக்கிறிய பன்னெண்டு மணி நேரம், பதிமூணு மணி நேரம், பதினோரு மணி நேரம். அப்ப இவ்வளவு நேரத்துக்கு உன்னால் அதை கண்ட்ரோல் பண்ண இயலும் என்றால் ஏன் கெட்டதை கண்ட்ரோல் பண்ண இயலாது? வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்றை கண்ட்ரோல் பண்ண உனக்கு அவசியமற்றதை கேடு விளைவிக்கிறதை கண்ட்ரோல் பண்ண இயலாதா அப்படின்னு ஒரு மன வலிமையை உண்டாக்கும் பொழுது, இந்த நோன்பை எனக்கு மன வலிமையை தருது என்று அவன் விளங்கினால் அவனால் உடனே இதை விட்டுற முடியும். எதை விட முடியும்? ஏன் முடியாது? நமக்கு முடியாது என்ன இருக்குது? அல்லாஹ் நம்மளுக்கு எல்லாம் முடியக்கூடிய நம்மளை படைச்சிருக்கிறான். எது ஒரு மாச காலம் பட்டினியா கடந்து பழகுனமே, நமக்கா இது முடியாது அப்படின்னு சொல்லி நம்மால் முடியும், நமக்கு ஒரு கேடு வராது அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்தானேயானால் இந்த நோன்பை அதற்கு அவன் பயன்படுத்திக் கொள்ளலாம். நோன்பிலிருந்து கிடைக்கிற பாடத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். பயன்படுத்த வேண்டிய விதத்தில் நீ பயன்படுத்தி தன்னம்பிக்கையை நீ வளர்த்து கொண்டால் நோம்போட எல்லா தீமைக்கும் முடிவு கட்டிப்பிடலாம். எந்த தீமைக்கு? எதை விட முடியலன்னு நீனா தப்பா நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ, நீனா தவறா கணக்கு போட்டுக் கொண்டிருக்கிறாயோ, அந்த தீமைகள்ல இருந்தெல்லாம் விடுபட முடியும் அப்படிங்கிற இதெல்லாம் இதுக்குள்ள அடங்கி இருக்கிறது. இதில் அடங்கி இருக்கிறது நோன்புங்கிற ஒரு அந்த வணக்கத்தின் மூலமாக இதெல்லாம் அடங்கி இருக்கிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். இதுல என்ன இருக்குது? இதுலயும் ஒரு சமூக நோக்கம் இருக்கிறது, ஆரோக்கியம் இருக்கிறது, எல்லாமே ஒரு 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 படைத்த இறைவன் தான் இதை தந்திருக்கிறான்னு நமக்கு விளங்குது. இந்த மார்க்கத்தை வந்து அது கரெக்டா அளந்து தேவையானது தந்து அதுல கேடு வராமையும் பாதுகாத்து, உடலால் நமக்கு நன்மை, மனசால் நமக்கு நன்மை, தீய பழக்கங்களை விடுவதால் நமக்கு நன்மை, இப்படி பல நன்மைகளை உள்ளக்க வைத்து ஒரு வணக்கம் அமைந்திருக்குதுன்னு சொன்னா இதுல தனிச்சு விளங்குதா இல்லையா? இவ்வளவு நன்மைகளும் ஒரு இபாதத்து மூலமா நமக்கு கிடைக்குத, எங்க எப்படி கிடைக்காத? இந்த நோன்பையெல்லாம் முடிச்சுட்டு பெருநாள் கொண்டாடுறோமே சந்தோஷமா, பெருநாள் கூட ஒரு இபாதத் தானே, அது ஒரு வணக்கம் தானே பெருநாள் கூட. அதுல கூட Islam தனிச்சு விளங்குதா இல்லையா? பெருநாள்ங்கிற பேர்ல குடிச்சு கும்மாளம் போடுறதுக்கு பேர் பெருநாள் இல்லப்பா, ஆட்டம் போடுற பேர்ல தடை செய்யப்பட்டதையெல்லாம் அனுமதிக்கப்பட்டதுக்கு பேர் பெருநாள் கிடையாது. பெருநாள்னா என்ன? ஏழை பாழைகளுக்கு உதவுறதுக்கு பேர் பெருநாள். நீ சந்தோஷமா இருக்கிற மாதிரி உன்னை சேர்ந்த அத்தனை பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு பேர் பெருநாள்.
பெருநாள்ங்கிற ஒரு பெயர்ல அனைவரும், உலக மக்கள் அனைவரும் இல்ல, யார் இந்த பெருநாளை நம்புகிறாரோ அவங்க அனைவரும், முஸ்லிம்கள் தான் பெருநாளை கொண்டாட போறோம். அப்ப பெருநாள் கொண்டாடக்கூடிய சமுதாயம் முழுவதும் பெருநாளை கொண்டாடணும். அதுதான் பெருநாள் அர்த்தமுள்ள பெருநாள். ஒரு சமுதாயம் ஒரு ஊர்ல இருக்கிறாங்க, இன்னைக்கு பண்டிகைங்கிறாங்க, பண்டிகைன்னு சொல்லி அறிவிச்சு பண்டிகையை கொண்டாடுறாங்க. அதுல என்ன இருக்கு? ஏழு பேர் தான் அதுல ஊர்ல சாப்பிடுறான், எழுபத்தி ரெண்டு பேர் சாப்பிடுறான்னு இது பண்டிகையா? ஏழு பேர் தான் ஊர்ல புது ட்ரெஸ் போடுறான், மீதி உள்ளவெல்லாம் போடலைன்னா அதுக்கு பேர் பண்டிகையா? பண்டிகைன்னா அது யார் கொண்டாடுகிறார்களோ அவர்கள் அனைவரும் கொண்டாட வேண்டும். யார் அதை நம்புகிறார்களோ அவ்வளவு பேரும் அதுல அந்த மகிழ்ச்சியில பங்கெடுக்க வேண்டும். அதுக்கு பித்ராண்டு ஒரு தர்மத்தை உண்டாக்கி நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவர்கள் வரைக்கும் அதை கொடுத்தாவனு, தலையை எண்ணி கொடுத்தாவனு. ஒரு வீட்டுல அஞ்சு பேர் இருந்தா அஞ்சு பேரும் கொடுத்தாவனு, பத்து பேர் இருந்தா பத்து பேருக்கும் தலைக்கு ரெண்டரை கிலோ அரிசிக்கு என்ன ரேட்டு வருதுன்னு கணக்கு பண்ணி தலைக்கு ஐம்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா ஊருக்கு தகுந்த மாதிரி வரும். அந்த ரூபாய் என்ன செய்யணும்? பித்ராங்கிற பேர்ல தர்மமா கொடுக்கணும். அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுக்கறதுக்கு பேர் பித்ரா இல்ல. எங்க வீட்டுல அஞ்சு பேர் இருந்தாங்கன்னு சொன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா எடுத்து என்ன செய்யணும்? இந்தாங்க பித்ரான்னு சொல்லி கொடுக்கணும். அது கூட்டாக திரட்டணும், திரட்டி ஏழைகளுக்கு தேடி சென்று கொடுக்கணும். நம்ம வீட்டுல சாப்பிடுற அதே சாப்பாட்டை அவங்களும் சாப்பிடணும், அதை விட சிறப்பா சாப்பிடணும். இந்த மாதிரி எல்லாம் அதுல கூட ஒரு வித்தியாசம் தனிச்சு விளங்குதா இல்லையா? இந்த நோன்புல தனிச்சு விளங்குற மாதிரி நோன்பை ஒட்டி வரக்கூடிய பெருநாள்லையும் தனிச்சு விளங்குற காட்சியை பார்க்கிறோம். ஹஜ்ஜி பெருநாள்ல என்ன செய்யறோம்? அந்த இந்த இறைச்சியும் ரத்தமும் அல்லாஹ்வுக்கு போய் சேர போகுதா? குர்பானி கொடுக்குறோமே, எல்லாரும் போய் அறுக்க சொல்றானே, அறுக்க சொல்றது எதுக்கு? அறுத்து அல்லாஹ் கொண்டு மண்ணில் போட்டு புதைங்கன்னு எல்லாம் சொல்றானா? வீணாக்குன்னு சொல்றானா? ஆகாயத்துக்கு எரின்னு எல்லாம் சொல்றானா? புளிய தொண்டி எல்லாத்தையும் போட்டு புதைச்சு விட்டு போன்னு சொல்றானா? அல்லாஹ் என்ன சொல்றான்? லையனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாவுஹா, ரத்தங்களோ அதனுடைய இறைச்சியோ அல்லாஹ்வை சென்றடையாது. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களுடைய இறையச்சம் தான் அவனை சென்றடையும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். வ அத்இமுல் பாயிஸல் ஃபகீர், அன்றைய தினம் ஏழைகளுக்கு நீங்கள் அதை உண்ண கொடுங்கள், உணவாக கொடுங்கள், ஏழைகள் சாப்பிட்டு. அதுக்கு தான் எல்லாம் அறுக்க சொல்றான். நம்மள அறுக்க சொல்றது எதுக்கு? இறைச்சி சாப்பிடணும், பெருநாள் சந்தோஷமா சாப்பிடணும், எல்லாரும் ஆசைப்படுவான். அவன் ஒரு கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபா இருநூறு ரூபாய்க்கு வாங்க முடியுமா? எல்லாருக்கும் வசதி இருக்குமா? இருக்காது. அறுநூறுக்கு ஆட்டா இருப்பா, உனக்கு தேவையான எடுத்துட்டு கொடு, நாலு ஏழைக்கு கொடு, பத்து ஏழைக்கு கொடு. ஒவ்வொருத்தரும் பத்து ஏழைக்கு கொடுத்தா என்னவாகும்? எல்லார் வீட்லயும் நல்லா சமைச்சு சாப்பிடுவாங்கல்ல பெருநாள் சந்தோஷமா. அப்ப இரண்டு பெருநாள் தான் இந்த மார்க்கத்துல இருக்குது. இரண்டுலயுமே என்ன இருக்குது? பெருநாள் எது கொடுக்குறோமோ அந்த காரணம் நிறைவேறுது. எல்லாரும் கொண்டாடுவது சந்தோஷமா இருக்கிறதுக்கு பெருநாள். இந்த உம்மத்துல இந்த சமுதாயத்துல அனைவரும் சந்தோஷமாக அதை கொண்டாட முடியுதா இல்லையா? இப்படி ஒரு நிலைமைய நம்ம நோன்புல பார்க்கிறோம். நோன்பை ஒட்டி வரக்கூடிய ஹஜ்ஜை ஒட்டி வரக்கூடிய இரண்டு பெருநாட்களை நம்ம என்ன செய்யறோம்? தனிச்சு வழங்குறதை பார்க்கிறோம். ஹஜ்ஜை எடுத்துக்கிறோங்க. ஹஜ்ஜின்னு ஒரு கடமை அல்லாஹ் நமக்கு விதியாக்கி இருக்கிறான். இது என்ன காசை போட்டு விரயம் பண்றதுக்கா? கண்டிப்பா இல்ல. இந்த ஹஜ்ஜிங்கிறது அல்லாஹ் கடமையாக்குனது எதுக்கு? அந்த அங்கதான் முதல் முதல் மனிதர் படைக்கப்பட்டாரு. அங்கதான் வந்து முதல் ஆலயம், இறைவனை வணங்குவதற்காக முதல் பள்ளிவாசல் அங்கதான் கட்டப்பட்டது. அந்த பள்ளிவாசல் முத முதல்ல இறைவனை வணங்கிய இடம், முத முதல்ல இறைவனை வணங்குவதற்கு கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் காபாங்கிறது. அந்த இடத்துல நீங்க போய் என்ன செய்யுங்க?
இறைவனை வழிபடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அங்கதான் அல்லாஹ் இருக்கிறாங்கிறதுக்காக வழிபட போறோம். நம்ம வழிபட போறோமே, ஓ இங்கெல்லாம் அல்லாஹ் கிடையாது, அல்லாஹ் இருக்கிறதே காபாவில தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் பாக்குறதுக்கு நம்ம போறோம்? கண்டிப்பா கிடையாது. எங்க வேண்டாலும் இருந்து ஐனமாத்து வல்லு சம்ம வச்சுக்குள்ளா, நீங்க எங்க இருந்தாலும் அங்கேயும் அல்லாஹ்வுடைய கவனம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய முகம் இருக்கிறது அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம போறது எதுக்காக வேண்டி? அங்கதான் அல்லாஹ் இருக்கான்னு யாரும் தேடிக்கிட்டுலாம் போகல. நம்ம எதுக்காக போறோம்? முத முதல்ல கட்டப்பட்ட ஒரு ஆலயத்துல போய் நம்ம வழிபாடு செய்வது நம்முடைய நோக்கம், அதுக்கு தான் நம்ம போறோம். ஆனால் அதுல அடிஷனலா நமக்கு என்னவெல்லாம் கிடைக்குன்னு யோசிச்சு பாருங்க. என்ன கிடைக்குது? பள்ளிவாசல் ஐந்து வேளை தொழுகையின் மூலமாக நீங்கள் ஒரே வரிசையில் நிற்பதன் மூலமாக அந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் ஒளிந்து, நீ ஒசந்தவன், நீ தாழ்ந்தவன், நீ அந்த ஜாதி, நான் இந்த ஜாதி, நான் இத்தனை வருஷம் முஸ்லீமு, நீ நேற்று வந்த முஸ்லீமு, இந்த மாதிரியான சிந்தனைகள் எல்லாம் ஒளிந்து நம்ம எல்லாரும் சகோதரர்கள் ஆயிடுறோம் இல்லையா? ஊருக்கு ஊர் ஏற்படுது. ஆனா ஊருக்கு ஊர் ஏற்பட்டாலும் அது சின்ன வட்டத்துல தான் ஏற்படும். என்ன வட்டம்? அந்த ஊரை சேர்ந்த நாலஞ்சு சாதியினர், ஒரே மொழி பேசக்கூடியவங்க, ஒரு Tamil பேசக்கூடிய மக்கள் மத்தியில தான் அந்த சகோதரத்துவம் ஏற்படும். ஹஜ்ஜிங்கிற கடமையின் மூலமாக என்ன ஏற்படும்? சர்வதேசத்தில் உள்ள மக்கள் அங்க வருவாங்க. அந்த ஒரு இடத்துக்கு உலகத்தையெல்லாம் வர சொன்னா Tamil பேசுறவன் வருவான், மலையாளம் பேசுறவன் வருவான், ஆங்கிலம் பேசுறவன் வருவான், அரபு பேசுறவன் அங்க இருப்பான். இன்னும் உலகத்துல எத்தனை மொழிகள் இருக்குதோ அத்தனை மொழி பேசக்கூடிய மக்களும் அங்கே வந்து ஒன்னா குழுமுவார்கள். மொழி மட்டுமல்ல.